வணக்கம், உங்கள் MK Nithyanandam. தொடர்ந்து அதிகப்படியான வீடியோக்கள் போட்டே இருக்கோம், அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா கார்மெண்ட் சம்பந்தமா அதிகப்படியான பெண்கள் வந்து வேலைக்கு தேவைப்படுறாங்க. அதாவது எத்தனை பேர் வந்தாலுமே வேலை ரெடியா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் வந்து பாதுகாப்பு தான். பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம எங்கே இருந்தாலுமே தனியா போய் வேலை தங்கி வேலை பார்க்க முடியும். நம்ம கம்பெனியை பொறுத்தளவு என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரிட்டி. உள்ளரே லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு, வார்டன் இருக்காங்க, உள்ளரே கம்பெனி. எதுக்குமே நீங்க வெளியில போக வேண்டியது கிடையாது. அதே மாதிரி நீங்க வேலைக்கு வாரதா இருந்தா உங்க வீட்டுல யாரோ அப்பா அம்மா இல்ல அண்ணன் தம்பி யாரா இருந்தாலும் கூட்டிட்டு வந்து அவங்களே கம்பெனிலாம் காமிச்சிட்டு நீங்க வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு உங்க ஒரு நம்பிக்கைக்காக சொல்றேன் நான். அதே மாதிரி அனாவசியமா வெளியில போக முடியாது, அனாவசியம் யாரும் உள்ளரே வர முடியாது. அதனால ஃபுல் சேஃப்டி. அதே மாதிரி சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா வேலை தெரிஞ்சாலும் சரி, இப்ப கம்பெனியை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா overlock, padlock, Singer, packing, checking எல்லா வேலைக்குமே ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதே மாதிரி வேலை தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம MKN man பவரை பொறுத்தவரை வேலை தெரிஞ்சாத வேலைக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு எந்த வேலையுமே தெரியல அப்படின்னா நீங்க உடனே நம்ம MKN man power கால் பண்ணுங்க. உங்களுக்கு கார்மெண்ட்ஸ்ல அதிகப்படியான வேலைகள் அதிகமா இருக்கு. பெண்களுக்கு நான் சொல்வது பெண்களுக்கு ஹாஸ்டல் வசதி எல்லாமே ஃபுல் சேஃப்டியா இருக்கு, கம்பெனிக்கு உள்ளரே இருக்கு. அதே மாதிரி சம்பளம் நல்ல சம்பளம். அதனால பெண்கள் யாரும் வேலை இல்லாம வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே நம்ம MKN man பவருக்கு கால் பண்ணி உடனே வந்து வேலை வந்து ஜாயின் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.